அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த மேச லக்கணத்தை பற்றி சிறு விளக்கம் சொல்கிறேன், கருத்து கொண்டு பயன்பெறுங்க. இப்போ மேச லக்கணம் பார்த்தீங்கன்னா, எக்காரத்தை கொண்டும் மேச லக்கணத்தில் திருமணம் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் கணவன் மனைவிடையே ஒற்றுமை இருக்காது, அவங்களுக்கு பிரிவினையே ஏற்படுத்தும். எப்போதும் சண்டை சச்சரவில் தான் அவங்களுடைய வாழ்க்கை தரம் அமையும். இருவருக்கும் பொருளாதாரம் சிறப்பாக அமைந்தாலும் இருவருக்குள் பாலியல் உறவு, அதாவது தாம்பத்திய உறவு, அதில் கணவன் மனைவியே பிரச்சனை வரும். அதே போல் உறவுக்காரர்கள், இப்போ கணவனுடைய சொந்தக்காரங்கள் மனைவியுடைய சொந்தக்காரர்கள் விஷயத்தில் இருவருக்கும் ஒத்து போகாது. அதுலேயும் பிரச்சனைகளை இந்த மேச லக்கணம் உருவாக்கிடும். அதே போல் அவர்களுக்கு பெண் குழந்தை, முதல் குழந்தை பெண் குழந்தை தான் பிறக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். மேச லக்கணத்தில் திருமணம் செய்தால் எப்போதும் பிரச்சனைகள் தொடரும். இது தெரிஞ்சு வச்சுங்க. தெரிஞ்சு வச்சிங்கன்னா திருமணம் நடைபெறக்குள்ள இந்த மேச லக்கணத்தை தவிர்க்கலாம். கருத்தில் கொண்டு இப்போ மேச லக்கணத்தில் சுப நாளாக வந்தாலும் மேச லக்கணத்தை தவிர்த்துடணும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.